நாமல் ராஜபக்சவுடன் நெருக்கமான தொடர்புகளை பேணிய இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேர்ல ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நகர சபையினுடைய முன்னாள் முதல்வர். எனவே அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் விபத்து ஒன்றில் சிக்கி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினராகிய பெக்கோ சமன் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் அவருக்கு மிக நெருக்கமான இரண்டு கூட்டாளிகள் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்த மேலதிக விவரங்களையும், அத்துடன் இன்று ஞாயிற்றுக்கிழமை கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க கடத்தல் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அது குறித்த மேலதிக விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்துவதற்கு, அதாவது பழைய முறையிலேயே நடத்துவதற்கு அரசாங்கம் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராகிய ஸ்ரீநேசன் அவர்கள் இன்று இடம்பெற்ற வாகன விபத்து ஒன்றில் காயமடைந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்பாறையில இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. எனவே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மட்டக்களப்பில் இருந்து அம்பாறை சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுட்டு திரும்பி வந்துருக்கேக்குள்ள அவர் பயணம் செய்த வாகனம் வந்து எதிரிலே வந்த ஒரு கார் ஒன்றுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்திலே காயமடைந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் தற்பொழுது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற பிரபல பாதாள உலக குழு உறுப்பினராகிய பெக்கோ சமன் அவருடன் நெருக்கமாக செயல்பட்ட இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து ஒருவர் வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருந்தவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியில். பிறகு அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஒரு முக்கியமான நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தங்காலை பகுதியைச் சேர்ந்த குற்றத்தடுப்பு போலீசாரினால் இந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சூரிய வெவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரை கைது செய்யக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அவரிடம் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி ஒன்று இருந்ததாம். அதிநவீன கைத்துப்பாக்கி இருந்ததாம். பிறகு 40 துப்பாக்கி ரவைகள் இருந்ததாம். அதே போல 250 கிராம் போதைப் பொருள் இருந்ததாம். எனவே இவற்றுடன் அந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பெக்கோ சமனுக்கு நெருக்கமான இரண்டு நபர்கள் நேற்று ஒருவரும் இன்று ஒருவருமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இன்று மாபெரும் தங்க கடத்தல் ஒன்று முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, இன்று காலை 6:50 அளவில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பணிபுரிகின்ற ஒரு பணியாளர், அதாவது வெளியாக்கள் இல்லை, அங்க வேலை செய்கிற ஒரு ஸ்டாஃப் என்ன செய்கிறார் என்று சொன்னா, அவரிடமிருந்து தான் இந்த தங்க பிஸ்கட்டுகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எல்லாமே வந்து 24 கரட் தங்கமாம். அதனுடைய பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 21 கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மொத்தமாக 5 கிலோவும் 941 கிராமும், 5 கிலோ 941 கிராம் அளவுள்ள தங்க பிஸ்கட்டுகளை இவர் கடத்தி கொண்டு வந்திருக்கார். அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ ஏர்போர்ட் என்று சொன்னா இப்போ சாதாரண பயணிகளாகிய நாங்கள் போய் வரதுக்கு ஒரு பாதை ஒன்று இருக்கும். ஆனா ஸ்டாஃப், அங்க வேலை செய்கிற பணியாளர்களுக்கு என்று சொல்லி அவர்கள் போயிட்டு வரத்துக்கு தங்குறதுக்கு எல்லாமே வந்து தனித்தனி இடங்கள் இருக்கும். அதுல வந்து ஸ்டாஃப் கேட் என்று இருக்கும், அவர்கள் போயிட்டு வரதுக்கான அந்த பாதை, அந்த கேட். அதுக்குள்ளால இவர் வெளியில வந்திருக்கிறார். அப்படி வெளியேறி வரைக்குள்ள அங்க இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகம் வந்து என்ன ஒரு மாதிரி நடக்கிறார் என்று சொல்லி, ஏன் சொல்லுங்க பாப்போம், இந்த 5 கிலோ 941 கிராம் தங்கத்தை வந்து ரெண்டு கால் சொக்ஸுக்குள்ளே மடைஞ்சு கொண்டு வந்தவராம். எனவே 2.5 கிலோ 2.5 கிலோன்னு சொன்னாலே அதுவே நடக்கக்குள்ள வித்தியாசம் தெரியும் புறம்பா. ஏன்னு சொன்னால் கொஞ்சம் பாரமான ஷூவை போட்டு சப்பாத்தை போட்டு நாங்கள் நடந்தாலே எங்களோட நடையில வந்து ஒரு வித்தியாசம் தெரியும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பக்கமும் 2.5 கிலோ 2.5 கிலோ தங்கத்தை வந்து ஒளிச்சு வச்சு கொண்டு வரையக்குள்ள அவருடைய அந்த நடையிலேயே வந்து ஒரு வித்தியாசம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஆளை பிடிச்சி செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள அவ்வளவு தங்கம் இருக்காம். இப்ப தங்கமும் கைப்பற்றப்பட்டு அவரையும் பிடிச்சி உள்ளுக்க வச்சாச்சு. எனவே யாரோ கொடுத்து விட்டுருப்பினம் போல இருக்கு, இவருக்கு பின்னால் இருக்கிறாக்கள் வந்து கொடுத்து விட்டுருப்பினம் போல இருக்கு. இப்போ ஏர்போர்ட்ல வேலை செய்கிற ஸ்டாஃப்னு சொன்னா யாருக்குமே சந்தேகம் வராதுதானே. எனவே இவரை பயன்படுத்துவோம் என்று சொல்லியிருப்பினம் போல இருக்கு. நைஸா வெளியால கொண்டு வந்து நாங்கள் சொல்ற இடத்துல கொண்டு வந்து தந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு லட்சக்கணக்கில் கொமிஷன் தருவோம் ஏதாவது சொல்லிப்பினம் போல இருக்கு, ஏதாவது டீல் போட்டிருப்பினம் போல இருக்கு. பின்ன இவரும் அதுக்கு ஆசைப்பட்டு இந்த வேலையை செய்து தேவையில்லாத வேலை பார்த்து இப்போ கடைசியா பிடிபட்டு போயிட்டார். நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த ஒரு நகர சபையினுடைய முன்னாள் தலைவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, சட்டவிரோதமான முறையில் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி இரண்டு வாகனங்கள், இரண்டு ஜீப்களை வந்து இறக்குமதி செய்தாராம் என்று சொல்லி என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கார். அது மட்டுமில்லை குற்றச்சாட்டு, அதுக்கு பிறகு அந்த மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதியத்தானே வேணும், அங்க வந்து பொய்யான தகவல்களை கொடுத்து அங்க இருக்கிற ரெக்கார்டையை வந்து மாத்தினவராம் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி என்று சொல்லி இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோட சேர்த்து இன்னும் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த கைதுகள் எங்க இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வத்தேகம பகுதியில் வத்தேகம நகர சபையினுடைய முன்னாள் தலைவராக இருந்த ரவீந்திர பண்டார அவர்தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். முன்னாள் நகரசபை சேர்மன் அவர்தான் கைது செய்யப்பட்டிருக்கார். நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமானவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக போட்டி போட்டு நகரசபை தலைவராக வந்தவர். அவரோட சேர்த்து கைது செய்யப்பட்டவர் இன்னும் ஒரு பிசினஸ் மேனாம், ஒரு வியாபாரி ஒருவர். அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷித மனோஜ் வீரபாகு. லக்ஷித மனோஜ் வீரபாகு என்று சொல்லப்படுற ஒரு வர்த்தகரும் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த லக்ஷித வீரபாகு இருக்கார் தானே, அவர் வந்து முன்னாள் ராஜாங்க அமைச்சர். அவருடைய பேர் வந்து லொஹான் ரத்வத்த. இந்த லொஹான் ரத்வத்த உங்களுக்கு தெரியும், முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்த அவர்களுடைய மகன் தான் லொஹான் ரத்வத்த. அவருமே கைது செய்யப்பட்டிருந்தவர். அவருக்கு மிகவும் நெருக்கமாக செயல்பட்ட ஒரு வியாபாரி வர்த்தகர் தான் இவர். இவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாமல் ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமான மற்றொரு நகர சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தவர். அவருடைய பேர் வந்து சம்பத் மனம்பேரி. அவர் தான் கொண்டு போயிட்டு போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை கொண்டே ஒளிச்சு வச்சிருந்தவர் அந்த கண்டெய்னர்ல இருந்து. எனவே அவர் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். பிறகு அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது, அவர் தனியாக போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருளை மட்டும் கடத்தல, அவர் வந்து ஆட்கடத்தலிலும் ஈடுபட்டார், அதே வேளையில் ஆயுத கடத்தலிலும் ஈடுபட்டார் என்று சொல்லி. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில சேர வேண்டியது, அந்த கட்சியில சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய தலைமைகளுக்கு நெருக்கமாக வர வேண்டியது, பிறகு தேர்தலில் போட்டி போட்டு ஒரு நகரசபை உறுப்பினராகவோ நகரசபையினுடைய தலைவராகவோ வர வேண்டியது, வந்து தங்களோட விளையாட்டை காட்ட வேண்டியது. ஆட்கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், ஆயுத கடத்தல், வாகன இறக்குமதி, சட்டவிரோதம் என்று சொல்லி செய்யாத வேலைகளே இல்லை. இத்தனைக்கும் அந்த கட்சி சார்பாக ஏதாவது ஒழுக்காற்று நடவடிக்கைகள், உள்ளக விசாரணைகள் என்று சொல்லி எதுவும் நடக்கிற மாதிரியே தெரியல. இவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி குற்றச் செயல்களை ஈடுபடுற எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னா கட்சியினுடைய தலைமைக்கு, அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் மிகவும் நெருக்கமான நபர்கள் இப்ப கைது செய்யப்பட்டு கொண்டு வருகின்றார்கள். இப்படியான ஒரு பின்னணியில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு வந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கிற ஒரு ஆசையும் இருக்குது. 2029ஆம் ஆண்டுல நாமல் ராஜபக்சவுக்கு ஜனாதிபதியா வர ஆசை கூட இருக்குது. அப்ப பாருங்க, மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் ஆலோசனை செய்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்குது. முதல்ல வந்து அரசாங்கம் என்ன சொன்னது என்று சொன்னா, மாகாணங்களுக்கான எல்லைகள் இருக்கு தானே, இந்த எல்லைகள்ல வந்து பிரச்சனைகள் இருக்குது, எனவே எல்லைகளை வந்து வரையறுத்து போட்டு உடனடியாகவே நாங்கள் தேர்தல் வைப்போம் என்று சொல்லி அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வந்தது. என்ன பிரச்சனை சொன்னா, மாகாணங்களுக்கான எல்லைகளை வகுக்கிறதே ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம். அது வந்து நிறைய விவாதங்களையும் நிறைய சர்ச்சைகளையும் உருவாக்கும். அதை வந்து அவ்வளோ இலகுவாக செய்ய முடியாது. உதாரணமாக இப்போ வடமாகாணத்தை எடுத்து பாருங்களேன். வடமாகாணத்தில் வந்து 5 மாவட்டங்கள் இருக்குது. வடமாகாணத்துக்குரிய எல்லை இருக்குது, எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த எல்லையில வந்து கொஞ்சம் கூட்டி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணினா கட்டாயம் தமிழ் மக்களாகிய நாங்கள் அதை எதிர்ப்போம் என்ன. அதுவும் வடமாகாண எல்லைக்குரிய பகுதிகளில் ஒரு சில பகுதிகள் குறைக்கப்படுதுன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு குறைக்கப்படுறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். அப்போ அது பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கும். அதே மாதிரி தான் நாட்டில் இருக்கக்கூடிய 9 மாகாணங்களையும் எந்த மாகாணத்தை கை வச்சாலுமே அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும். எனவே எல்லைகளை வந்து அட்ஜஸ்ட் பண்றது வந்து ஒரு சாதாரண ப்ரோசஸ் இல்லை. இருந்தாலும் அரசாங்கம் அதை செய்து கொண்டு வருது ஒரு பக்கத்தால. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப அரசாங்கம் ஒரு ஆலோசனை ஒன்று செய்து கொண்டு வருதாம். அதாவது இந்த எல்லைகளை வந்து பிறகு அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுவோம், அந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் பிறகு செய்வோம். இப்ப வந்து பழைய முறை இருக்கு தானே, பழைய மெத்தட், அதன்படியே தேர்தலை வந்து உடனடியாக நடத்துவோம் என்று சொல்லி ஒரு ஆலோசனை செய்து கொண்டு வருகிறார்களாம். அதற்குரிய முக்கியமான காரணம் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த கூட்டத்தில் வந்து வலியுறுத்தப்பட்டது மாகாண சபை தேர்தல் வைக்கணும் என்று சொல்லி. இந்தியா வந்து மிக கடுமையான ஒரு அழுத்தம் ஒன்றை கொடுத்தது, மாகாண சபை தேர்தல்களை வந்து நடத்தியே ஆகணும் என்று சொல்லி.
எனவே அரசாங்கத்துக்கு மேலே இந்த மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக நிறைய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுதாம், வெளி அழுத்தங்கள் நிறைய பிரயோகிக்கப்படுதாம். எனவே அதை சமாளிக்கும் விதமாக ஓகே, இருக்கிற பழைய சிஸ்டத்தை வச்சுக்கொண்டே தேர்தலை நடத்தி முடிப்போம் என்று சொல்லி அரசாங்கம் ஆலோசனை செய்து வருவதாக சொல்லப்படுது. அப்படி பழைய சிஸ்டத்தில் வந்து தேர்தல் நடத்துறதாக இருந்தால் நாளைக்கே தேர்தல் திகதியை வந்து அறிவிக்க முடியும். ஏன் சொல்லுங்க பாப்போம். தேர்தல் நடத்துறதுக்கான காசெல்லாம் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே சொல்லியிருந்தவர், தேர்தல் நடத்துறதுக்கு எங்கள்ட்ட காசெல்லாம் இருக்கு, ஒரு பிரச்சனையுமே இல்லை, இந்த எல்லைகள்லாம் பிரச்சனை என்று சொல்லி. ஒருவேளை அது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்பட்டால் மிக விரைவிலேயே மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான அந்த திகதி மற்ற மற்ற விஷயங்கள் வந்து அறிவிக்கப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. எனவே மேலதிக விவரங்களை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இது இன்று ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகையில இந்த செய்தி போடப்பட்டிருக்கு. இப்படி வந்து அரசு தரப்பு வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அவர்கள் ஆலோசனை செய்து வருகிறார்கள் என்று சொல்லி. எனவே எப்படியோ உடனடியாகவோ அல்லது கொஞ்சம் தாமதமாகவோ மாகாண சபை தேர்தல்கள் நெருங்கி கொண்டு வருதுன்றதை மட்டும் எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இப்பயே நாங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான முடிவு, மாகாணத்துக்கு ஒரு முதல்வர் ஒரு ஆள் வாராருன்னு சொன்னா அவர் வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குற காசை வந்து திருப்பி அனுப்பாத ஆளா இருக்கணும். அந்த காசை பயன்படுத்தி அபிவிருத்தி திட்டங்களை செய்கிற ஒரு ஆளா இருக்கணுமே தவிர சும்மா இருந்தோண்டு வார காசை திருப்பி அனுப்பி போட்டு தாங்கள் ஊழல் செய்கிற ஆட்களாக இருக்கக்கூடாதுன்றதுல அனைத்து மக்களும் அனைத்து வாக்காளர்களும் இப்பயே அந்த முடிவெடுக்கணும். ஓம் தானே?